பத்தினி பத்தினி. என்ன?
ஏய், இந்த பக்கம் வா மிலினே. நீ அங்க உட்காரு, நீ அங்க உட்காந்து பேசுங்க. உங்க மூஞ்ச காமிக்க.
வா நீயும் வாடி.
இவளை காட்டு, இவளை காட்டு. சர்ப்ரைஸ் என்னன்னு ரிவீல் பண்ணிடு.
ம், ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ம், ஹாய் சொல்லு.
மனச்சி
ம், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
யார் அந்த ஒரு லைக்?
எப்படி இருக்கீங்க கேளு.
ஹாய் சாமுவேல் அண்ணா, ஹரி ஹாய்.
அங்க பாரு, அங்க பாரு. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. இதுதான் அந்த சர்ப்ரைஸ், எல்லாரும் பார்த்துக்கோங்க.
மணி ஹாய் அண்ணா.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லு. ஒழுங்கா பேசு.
அது எத்தனை டைம் தான் கேட்கும்? எங்கிட்ட கேட்டு, மெல்லின கேட்டு, உன் அம்மாட்ட கேட்டு, யார்கிட்ட தான் கேட்கறது?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எங்கே இருக்க ஜபா? பாட்டி வீட்டில்.
ஆனா என் பிள்ளைகளை கரெக்டா
சாப்பிட்டீங்களா தங்கச்சி? சாப்பிட்டாச்சண்ணா.
என் பிள்ளைகளை பாவம்
அம்மாடா, இவ்வளோ காட்டு.
நல்லா பாத்துக்கிறேன், நல்லா பாத்துக்கிறேன். ஏன்னா இவளுக அந்த உப்பு தண்ணி பைப்ல, நல்ல தண்ணி பைப்ல குடத்துல தண்ணி என்ன குடத்துல எடுத்து எடுத்து குடுப்பாளுகள குழந்தைகள்.
வீட்டுக்குள்ள போ ஃபர்ஸ்ட். ஏன் சின்ன அம்மணி சௌக்கியமா?
அப்பத்துல இருந்தே அதுக்கு ஒரு பாசம்.
சௌக்கியம் சௌக்கியம் சௌக்கியம்.
ஒண்ணும் குடுக்கலைனாலும் வாங்கினாலும் வாயார கேட்கும். நல்லா ஆசீர்வாதம் பண்ணு, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்கன்னு.
நான் ஏன் இப்போல்லாம் ஒன்பது மணிக்கு மேலேயே லைவ் வரீங்க?
நான் அதான் நான் சொல்லுவேன், நான் கேட்கறேன்னு நம்ம வரும்போது அது கிட்ட கரெக்டாக
சும்மாங்க. வீட்டுக்கு போ. பாத யாத்திரையா?
இந்த மெல்லின்னு ஒண்ணும்
அப்படிதாக்கா சொல்லுங்க. எனக்கு உனக்கு
நான் அப்படிதான்
தீபா தங்கச்சி ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நானும் அப்படிதான். நான் எப்பயும் என்ன சொல்லுவேன், போய் நான்
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஹாய் டார்லிங் பாப்பா, ஹாய் அண்ணா.
ஏன்னா நம்ம இன்னைக்கு அடிச்சுக்கோ நாளைக்கு நான் பையனை விட மாட்டேன். நல்ல அது வந்து என்ன தெரியுமா ஆகும், வெறுப்பு தான் ஆகும். நம்ம சொல்றாங்களே சொல்றாங்களேன்னு சொல்லி அவங்க மேலேயே இதாயிரும்.
வெறுப்பு வந்து இப்ப அவன்
ஹாய்.
இருக்காங்க.
முன்னாடியே இருந்தாலும் அவங்க அவங்க அம்மா மேலதான் வெறுப்பு வரும்.
அம்மா அதான் அங்கே இருக்காங்க. ஃபைன் ஃபைன் ஓகே அண்ணா.
மதன் வந்துருச்சா?
இல்லை.
ம், ஏய் பூமர் போடுவியா நீ?
ஹரி
பூமர்
எல்லாம் போட கூடாது ஜபா, நான்லாம் கூலி தான் போடுவேன்.
வயிறு கூட போட மாட்டான்.
ஐயோ,
எவ்வளவு இருபத்தி நாலு மணி நேரம் நீ போன் பார்த்தாலும் பரவாயில்ல தம்பி, இந்தா வச்சுக்கோன்னு
அதெல்லாம் போட்டு பழகாதீங்க. ச்சீ.
கேன்சர் காசு கொடுத்து காசு கொடுத்து வாங்குறது நீங்கள் தான்.
அதான் அன்லிமிட்டெட் போட்டு கொடுத்தாருல. ம், போன் எடுத்து அன்லிமிட்டெட் பொய்.
ஹாய் சொல்லு. ஹாய், வணக்கம்.
ஆள் மெசேஜ் கொடுத்துடும்.
மேகமாய் வந்து
போகாதே மின்னலே வடு.
மம்மி இல்ல இல்ல, நான் முன்ன முழுங்கிட்டேன்.
மேகமாய் வந்து போகுதே மின்னலாய் வந்து பார்க்கிறேன்.
இல்ல
அண்ணா சொல்லாதீங்க. ஸோ
ஆம்பளை பாப்பா
ஓகே கிங் பாண்டியா.
இன்னைக்கு டல்லு தான்.
அது நீயே சொல்லிக்க கூடாது.
ஆமாம் பாரு, இருபத்தி மூணுக்கு மூணு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. யார் அந்த இருபது பேர்?
வெத்தலை மட்டும் கொடுத்தா யாரு கொடுத்தா
ஐயய்யோ மத்தல குடுத்தா வாங்கறது இல்ல.
அது சும்மா
அது சும்மா சைடு
நெறைய குடுக்குங்களா கொஞ்ச
சைடு எஃபெக்ட் தான்.
எஃபெக்ட் தான்.
என்னோட லவருக்கு தெரியாமல் போட்டுட்டு இருக்கேன்.
என்னோட லவருக்கு தெரியாம
அடுத்த மந்த் என்னோட லவரும் லைவ் வருவா, ஓகேவா?
அடுத்த மந்த் என்ன சொல்லிராத.
இன்னைக்கு ஒரு நாள் கறி சாப்பிட்டு
ஓகே ஓகே ஹரி.
ஹாய் மாப்பிள்ள.
மாப்பிள்ள ஹாய்.
வெத்தலை போடணும்னா கறி சாப்பிட்டா வெத்தலை போட்டுருமாமா.
எஸ் ஓகே.
கறி
ஏ உன்னதான், வாங்க
எனக்கு
சாப்பிடணும் கறி
வாங்க.
ஹாய்
எப்போ
என்ன சாப்பிட்டாலும்.
கார்த்திக்.
அப்புறம் அன்னைக்கு இவங்களுக்கு அதான் இவங்களுக்கு என்ன
லவ் சொல்கிறீங்க? நானா?
நீ எங்க போடுவ?
பண்ணிட்டாளுக,
நம்ம ஊர்ல
என்ன படிக்கிறீங்க?
என்ன படிக்கிறீங்க?
நான் லெவல்த் அண்ணா.
லெவன்.
அம்மா
நாங்க அங்க சிக்கனே எடுக்கிறது
நான்
அம்மா வர
இல்லையே.
உங்களை
சொல்லுங்கப்பா.
போட்டேன்.
அவங்க அவங்க
இவளுகெல்லாம் பஞ்சாப்
காதலிக்கிறேன். அப்படியா?
சித்திக்கு அவங்க தங்கச்சிகிட்ட பேசிட்டு இருக்காங்க மணி.
நீங்க பஞ்சாப் வாங்கி போனீங்களா?
மணி நீ வந்துட்டியாடா?
இவளுகளும் வாங்கிட்டு வந்து நியூஸ் பேப்பர்ல கட்டி குடுத்தாளுங்க.
வந்துட்டான் ரு
அப்புறம் எல்லாம் கடிச்சுட்டு எல்லாம்
ஹாய் ஜனா.
வந்துட்டாரு. ஜனா ஹாய்.
டயர்டு தான் வெத்தலை போடணும். எடுத்து பிரிக்கிற வெட்டுப்பாக்கு. நான் வெட்டுப்பாக்கே போட மாட்டேன். அது எங்கிறீங்கிற அவங்க நாங்க கேட்டோமே, என்ன கேட்டேன், வெத்தலை அஞ்சு ரூபா பாக்கு அஞ்சு ரூபான்னு கேட்டம்மான்னு. என்ன நிஜம் பாக்குன்னு கேட்க தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு. அப்புறம் டெம்டிங்கா வேற இருந்தது, போட்டே ஆகணும்ல, என்ன பண்றது, இதுக்கு மேல போய் வாங்கவும் முடியாது
ஆ சாப்பிட்டேங்க.
சாப்பிட்டோம்.
அப்படின்னு ஒரு ரெண்டு வெத்தலை எடுத்து பாக்க போட்டா எனக்கு வெத்தலை போட்ட ஒரு ஃபீலிங்கே இல்லை.
வாடா மாப்பிள்ள மணி ஒரு
வாடா மாப்பிள்ள மணி, ஒரு
ஆனாலும் எப்படியோ மென்னு கின்னு போட்டு முழுங்கிட்டேன்.
கூட்டிட்டு போய்
சாப்பிடணுமே.
ராணி மாதிரி பார்த்துப்பேன். அப்படியா?
இருக்காங்க.
பாப்பா அம்மா எங்க? அம்மா தான் எங்கே இருக்காங்கன்னா பக்கத்தில் தான். அம்மா என்ன சாப் சமைச்சாங்க? இன்னைக்கு மீன் குழம்பு, சாப்பாடு, ரசம், மீன் வறுவல் எல்லாம் ஆயா ஸ்பெஷல்.
இன்னைக்கு அம்மா சமைக்கல, அம்மாச்சி சமைச்சது.
ம் Shyam hi.
பாட்டி special.
Santhosh hi. Guru hi.
Hi குரு.
எங்கே எங்கேன்னு கேட்டிங்களே, அங்கே தான் இருக்காங்க.
இவங்க தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட். செகண்டாக இருக்காங்கல்ல இவங்க, நடுவில் இருக்காங்கல்ல அவங்க.
நடுவில் இருக்குல்ல அவங்க.
இவங்க வந்துட்டு எங்களோட ஆயா, அது வந்துட்டு எங்களோட அம்மா.
அவ நடுவில் இருக்க குட்டி.
இதா இங்கே ஒருத்தர் இருக்கான். கணேஷ் ஹாய் சொல்லு.
அவர் இலை போட்டே உட்காந்துட்டாரு.
இங்கே வா கணேஷ். இரு இரு வா. ஹாய் சொல்லு.
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. இல்லை ராணி மாதிரி பார்த்துட்டு
காட்டுரு.
நான் இங்கதான் சமைக்கிறதுக்கு அடுப்புல விறகுலாம் எடுத்து வச்சிருக்கேன்.
மகாராணி மாதிரி பார்த்துக்கோடா மணி. பூவே வாய்மா,
என்ன மொட்டை மண்டை.
பூவே வைமாவா? அம்மாவை காணோம் பார்த்தீங்களா? ஹாய் பாப்பா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? குரு அண்ணா நல்லா இருக்கும். சக்தி ஹாய். அம்மாவை வர சொல்லுங்க. எதுக்கு அம்மா? அவங்க தங்கச்சி கூட பேசிட்டு இருக்காங்க. ஹாய் அம்மா, சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாச்சு.
All the boys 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 boys. Sabari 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 Sabari
Sabari Sabari Sabari
ம்.
ஆர் போ எங்க சபரி இருக்கிறீங்க?
நேரா போ. ஏதாச்சும் ஆட் பண்ணுவோம். என்ன போடலாம்?
என்ன கிடி ஷாப்புக்கா இருக்கு.
ம்
லிப்ஸ்டிக்கா.
ஆமாமா.
அதே தண்டி போடுறது.
ஆமா, நான் அன்னைக்கு கேட்டேன். அந்த பிள்ளைங்கிட்ட நல்லா பேசு.
சொந்தக்காரங்க தான்மா.
அ இது போட்டுவிடு.
தூர சொந்தம். எங்க அவங்க அங்க வரும்போது நாங்க பழக்கமாயிட்டு அந்த புள்ள வந்து ட்வின்ஸு, ரெட்டச்சிய.
ம் செல்ஃப்.
ஆனா ஒரே மாரி இல்ல, கண்டுபிடிக்கிற
ம்
ம்
ம்.
ஒரே மாதிரிதான் இருப்பாளுக.
ஒரே மாரி ஒண்ணும் இல்ல. நான் அன்னைக்கு நான் பாத்தேன் நானு.
நான் போட்டோ காட்டுறேன் பாரு, இவளும் அடிக்கடி வைப்பா. கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், ஆனா ஒரே மாதிரிதான் இருப்பாளுக.
அதான் கண்டுபிடிக்கிற மாரி
அன்னைக்கு வந்திருந்தாளுக இல்ல, நம்ம அன்னைக்கு ஒரு நாள் ரொம்ப நாளுக்கு முன்னாடி இங்க மேல வீட்டுக்கு தேர் வீட்டுக்கு காமிச்சால கிட்டத்தட்ட இவ்வளவு
தெரியும் இங்க காமிச்சா.
என்னாச்சு?
வேணாம், வெளியே போ.
மாதிரியே தான் இருக்கும்.
ஐயோ அப்புறம் ரெட்டைனா கண்டுபிடி,
இங்க பாரு.
உனக்கு பிடிச்ச கலர் சொல்டா
இவதான் இவ இவதான் இவன்னு கண்டுபிடிக்கிற மாரி.
ஆ கண்டுபிடிக்கலாம், அப்படி இருக்கும்.
என்னன்னு தங்கமே.
தங்கம் இங்க கீழே
எனக்கு ப்ளூ, இவங்களுக்கு
ரெட் அண்ட் பிளாக்.
மணி கம்முன்னு போயிரு, இல்லைன்னா உம்முன்னு ஆக்கிடுவேன்.
நானும் இந்த அருள்மினா அரவிந்த் அவங்கெல்லாம் பாத்தியா எக்ஸாக்டா ஒரே மாரி.
பங்களாதேஷ் எங்க கார்த்திக் காணும்.
ஒரு கோஷ்டி வந்துச்சு, ஒரு கோஷ்டி அப்படியே போகுது.
எங்கடி?
இதுதான் அந்த பாயமோட பிள்ளை, ஆலியாவோட அம்மா.
ஹாய் ஹாய், நாங்கள் கோயம்புத்தூர்.
கடன் வாங்கி ம்.
சாம் தானி ஹாய்.
ஹாய் சாம் தனி.
அதுவும் ஆம்பளைக்கு
ககு ஹாய். ஷீபா தங்கச்சி சாப்பிட்டீங்களாமா?
சாப்பிட்டோம் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அதுக்குதான் ஐயாயிரம்
தவழாம கமெண்ட் பாருங்க.
எங்க ஆலியா ஆயிஷா காணா? இப்பதான் வேலை முடிஞ்சுதா?
ஆ வந்துட்டேன்.
சரி.
Thank you thank you. I am Coimbatore. Okay Sam Thani. என்னோட
நாங்களும் நினச்சிட்டு இருந்தோம்.
என்னோட பகுதி மண்டை காணும்.
கட்டு முடியெல்லாம் வெட்டாது.
ப்ளீஸ், நான் உன்னை நிஜமாவே காதலிக்கிறேன். அப்படியா அண்ணா? மணி யாருடா நீ? தங்கச்சி கூட தப்ப பாருதே.
செவ்வ செவ்வ செவ்வன்னு
என்னது?
பேசு அப்பப்போ.
தப்பா பா.
அதனாலதான் வடிக்க பேசுவேன். கோவை அம்மா பொண்ணுங்க தானே சூப்பரா படிக்குதுக்கா குழந்தைங்க.
ஜானி ஹாய். கோயம்புத்தூர்ல எந்த ஏரியா நீங்கள்? கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம்.
அதனாலதான் பாப்பேன். நீ வேற நமக்கு யாருமே பேச
சாப்
குணா
மாட்டாங்க, உட்காந்து அவகிட்டே
சாப்பிட்டியா பாப்பா? ம் சாப்பிட்டாச்சண்ணா.
அன்னைக்கு ஒரு நாள் சொல்லு.
ஓகே.
அந்த குண்டூர்ல
எந்த எதுக்கு இத்தனை?
எதுக்கு என்ன லைவ்னு
ஆமா
நம்ம வீடு
தெரிஞ்சுக்கலாமா?
ஆமா ஆமா
அப்படியே விட்டா படுத்து
ஹாய் அக்கா, how are you? Fine. மணி, உங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச கலர் என்னடா? உங்கள் அம்மாவை லவ் பண்ணுறேன்டா.
அந்த அம்மா வந்து கெத்து மாதிரி அவளும் ஒரு இருக்கிறவங்க.
உங்கள் அம்மா கிட்ட I love யூன்னு சொன்னேன்னு சொல்லிடுடா. உங்கள் அம்மா நேம் சொல்லுடா.
அக்கா கீழே இருக்காத மக்கா, வந்துரு மக்கா.
Hi, I am from Ukkadam. Okay okay. நாங்களும் இப்போ உக்கடத்தில் தான் இருக்கோம்.
உக்கடம்ல எங்க இருக்கீங்க?
அந்த புல்லு மேல உட்காந்தா கூட பரவாயில்லைங்களா, மண்ணுல போய் எப்படி உட்காந்துக்கிறான் பாரு.
நான் உளுந்தூர்பேட்டை. ஓகே.
பாத்தியா, இது தப்பா தப்பு இல்லையா?
என்ன லட்சணம் பழக்கம்
உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி நேம் என்ன?
அவன் பாட்டுக்கு
இது?
கோயம்புத்தூர் அம்மா பொண்ணுங்க.
அவன் என்னமோ செய்ய போறான், நீ ஏன்டி போய் அவன்கிட்ட வம்பு இழுக்க
Hello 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 Nick bye hello.
மேல ஏறு.
அழுகிறது அப்புறம்
ஓ ஆமாங்க.
பொறண்டை இருக்கியா நீ?
உனக்கு என்ன பிடிக்குமா?
தெரிலங்க.
Do you know Hindi? No no, only Tamil. பக்கத்தில் இருக்க தங்கம் ஃபேஸ் தெரியல பாருங்க.
எந்த ஊர் சிஸ்டர்? நாங்கள் கோயம்புத்தூர் அண்ணா. ஜோ ஹாய். ஜோஸ் no.
என்னடா ஊர் பேர்? முப்பது
Ravi hi. Coimbatore Coimbatore.
பதினொன்று.
நல்லா போய்க்கிட்டு
இல்லைன்னா
எல்லாமே நூத்தம்பது இரநூறு பேர் வரும்.
அம்மா உங்களுக்கு ஊட்டி மலை பியூ அது யாரும்மா அந்த ஊட்டி மலை Beauty?
Hi Chandrasekhar.
Hari கலர்கார
Hari.
அந்த அண்ணா உங்களுக்கு லவ் you சொல்லிச்சு.
பையன்.
இந்த மணி என்ன லவ் பண்ணுறேன்னு சொன்னாரா, அதுக்கு அந்த அண்ணா போயிட்டு அவருக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
குட்டிமணியா?
ம் குட்டி மணி இல்லை,
குட்டி மணி இல்லை, நார்மலா யாரோ ஒரு மணி.
நான் உனக்கு ஒரு மொபைல் வாங்கி தரேன்.
கடிச்சு போச்சு.
இல்லை இல்லை வேண்டாங்க. எங்க அப்பா அம்மாவை காணோம்.
கம்ப்ளைண்ட் கொடுங்க.
எங்கப்பா அம்மாவை காணோம்? இதோ அங்கதான் இருக்காங்க.
இருக்கும்.
ஐயோ, எங்க அப்பா அம்மா உட்காந்து அப்பா அம்மா இருக்காங்க.
ஹாய் மூவி ஃப்ளெக்ஸ். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நல்லா எல்லா வளமுடன் வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.
எனக்காக நீங்க என்ன பண்ணீங்க, என்ன சேர்த்து வச்சீங்க, மறக்கவே கூடாது.
Thank you.
அது வந்து அப்புறம் இன்ன வரைக்கும்
மூன்றாவது அவதாரம்.
பாப்பா இந்த தம்பி எங்க பாப்பா?
ஐயோ நான் ஸ்கூலுக்கே இப்படிதான் அனுப்பிச்சு விட்டேன் நானு.
நல்ல வேலை நீ எடுக்கல. இல்ல எடுக்கல, அம்மாதான் தெரியுது.
நாளைய பொழுது நல்ல பொழுதாகவே விடியட்டும். Thank you Anna.
Thank you.
ஏன் தங்கம் அண்ணாவை விட்டுட்டு ஏதோ சாப்பிட்ற பூம்பர் அண்ணா.
பாக்கா என்ன சொல்றாங்க? உனக்கு வேற இருக்குனே தெரியாம
Centre fresh.
நல்லாதே நடக்கும். Thank you Ravi. Hi மணி, உன்னோட ஃபோட்டோவே பார்க்கல, உன்னோட
கேங்கரியோட இவ்வளவு மாதிரி
மோகரக்கட்டை பார்த்தா தானே தெரியும்.
மூஞ்சிய பார்த்தா தானே தெரியும். என்ன இடம்? நாங்கள் இப்போ இருக்கிறது உக்கடம்.
உக்கடம்.
Love you.
Alamelu
Angammal
Okay, நான் நாகர்கோயில்.
அலமேலு.
எப்போ இப்போ Saudi Arabia. Okay okay Suresh.
எங்க சித்தியே Nagercoil தான்.
Twelve பன்னெண்டாவது லைக் ஷீபா ஜபா. என்ன ஞாபகம் இருக்கா ஜபா ஷீபா?
ஓம் நம சிவாயா.
ஆ இருக்கு. உங்கள் சிஸ்டர் அழகா இருக்காங்க.
இருக்கு.
உன் பேரை நெஞ்சில் பச்சை குத்திருக்கேன்.
ஆனா இந்த பின்சியோட ஏரியாவும் இதுதான், அலமேலு மங்கம்மா ஏரியா.
ஓ எடுத்து ஃபோட்டோ வைங்க பார்ப்போம்.
நான் அப்ப கிண்டல் பண்ணுவேன்,
நல்லா
பெரோஷ்
எங்கடி தெரியும்
காட்டுங்க.
hi.
Hi
Love you.
Alamelu Mangammal
God Siva.
D use பண்ணாதீங்க, டி யூஸ் பண்ணாதீங்க.
ஏரியான்னு சொல்லி எயித்தெல்லாம் படிக்கும்போது கடைசி
நல்லா பாருங்க.
எங்களுக்கு செகண்ட் ஸ்ட்ரீட், அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட் தான்.
அவ அண்ணாச்சி கடையில ஸ்ட்ரெயிட்டா இல்ல
God Siva hi. Hello.
அதான் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டா இருக்கலாம் மேபி.
தாமரை தாமரக்கிளி.
தூக்கம் தான் பத்து.
நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு வேளை அலமேலு மங்கம்மா லே அவுட்டாவே இருக்கலாம்.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை
கிளிக் பண்ணுங்க.
அதான் நான் பார்த்தேன். ஹலோ, லைக் பண்ணுங்க பந்தங்களே. என்னாச்சு இன்னைக்கு?
ஒன்பதாவது ஆகுதா?
சரி, சாப்பிட்டீங்களா? அப்பா அம்மா எப்படி இருக்காங்க? அம்மா அப்பா அம்மா நல்லா இருக்காங்க. சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா? நமஹா.
Hello, I'm from Kerala. Hi Thamarakanni Chandrasekhar.
Okay okay. Chandrasekhar hi.
Hi.
வெக்கப்படும்போது இன்னும் அழகா இருக்காங்க.
பண்ணும்போது இன்னும் அழகா
அதெல்லாம் அவ வெளியிட மாட்டா.
நல்லா.
நாளைக்கு ஹோம்ஒர்க் இருக்கு. பாய் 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 மரியா. நானும் சின்ன
அப்படிதாக்கா இருக்கும். நேத்து சொன்னீங்களா? வெளியவே தெரியாது.
ஹாய்.
ஹாய் I am எங்களோட சாப்பிட்டா சாப்பாடு.
நம்ம ஒரு கேட்ட கேட்டு
ஹலோ, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சண்ணா. என்ன உயிரே என் தங்கமே.
ஹாய் ரவீந்திரன் அண்ணா.
Hi hi Ravindran. God Siva I am hi I am from Canada.
சாப்பாடு மீன் குழம்பு,
Okay okay.
ஒரே வருஷம் நாங்க
Today என்ன ஸ்பெஷல்?
ரசம், மீன் பொரியல்.
அங்க மேலதான் சொல்ல கிட்ட போறேன் குடிக்கிறது.
பாப்பா நீ அழகாடா, அழகுடா செல்லம்.
மேல இருந்து பார்த்தேன் சரியான சத்தம்.
மணிகண்டன் ஹாய் அண்ணா.
மாதிரி ஒரு நாள் கத்திரிக்காய் முத்தனா ஒரு நாளைக்கு கடத்தெருக்கு வரத்தான் செய்யும்.
அம்மாவை காணோம்.
ஹாய்.
எந்த ஏரியா? நாங்கள் கோயம்புத்தூர்.
எங்க அம்மா வந்து ஸ்பெஷல் வருவா.
எங்க
மூணு பேரும் அப்படியே அந்த மூணாவது மாடிக்கு போனா அப்படியே
ஷீபா சாப்பிட்டியா?
நீங்க எத்தனை பேர் வேணா வாங்குறே.
ராணுவ படை.
சாப்பிட்டேன்.
எத்தனை பேர் வாங்குறீங்க?
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் அண்ணா. சந்திரசேகர் அண்ணா.
ராணுவ பட
சரிதான்.
லேடிஸே ராணுவ பட.
அதை கொண்டுட்டு போயிடணும்.
கோயம்புத்தூர்ல எங்க? கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம். பாப்பா அம்மா சாப்பிட்டாச்சா? பாப்பா சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
ப்ளீஸ் எனக்கு ஒரு லவ் சொல்றியா?
பண்டங்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஏன் உயிரே?
கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வாக்கிங் நடக்கிறேன்.
No no. Mobile long different
ஏன் நடக்கிற உட்காருமா. ஐயோ இல்லம்மா இல்லம்மா, கொஞ்சம் நடப்பட்டுக்கிறேம்மா.
வெய் தங்கச்சிமா. எங்க மம்மிய காணோம்?
ஹாய். ஐயோ ரொம்ப இதா தெரியுது மெலின் எடுத்து இவ்வளவு பக்கமெல்லாம் காட்டக்கூடாது.
ஹாய் மகா ஜபா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அண்ணா.
மெலின் இப்படி போட்டேன்னா கரெக்டா இருக்கும்.
ஹாய் அக்கா தங்கச்சி. அப்படிதாம்மா இருக்கேன். இப்படியா?
ம்
அப்ப பிடிக்காது. ஏன்?
ஆளே இல்லை, ஆளே இல்ல கடையில யாருக்கு டீ ஏத்துறாங்க?
எழுவத்தொம்போது எழுவத்தெட்டு.
அவளுக்காக
Mani I love you so much டா மாமா. ஹாய் அண்ணா. ப்ளூ ஐடால் ஹாய் அண்ணா. பாப்பா நீ என்ன படிக்கிற பாப்பா? நான் லெவல்த் அண்ணா. Okay bye, good night good night. Hi Rajan Selvan. Hi Jaba. Hi அண்ணா. பதினஞ்சாவது லைக் போட்டுகிறேன். போடுங்க போடுங்க. லைக் பண்ணுறத லைக் பண்ணுங்க. என்ன பண்ண?
ட்ரெஸ் போடுவாங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க? சும்மா தான் இருக்கேன்.
இந்த பத்தி ஆ இதுக்கு போவா.
கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்க.
இந்த மாதிரி ட்ரெஸ், அந்த டாப்பு, கருப்பு கலரு பேண்ட்டு, ஷாலெல்லாம் போட்டு போய் நான் ஒரு டைம் பார்த்தேன்.
அப்படியா? நிஜமாவே நிஜமா நிஜமாவே என் உயிருமா நீ.
இல்ல இதுல பனியனு, இது சட்டையில பேண்ட் எப்படி இருக்கும்.
அப்படியா? ஓகே அண்ணா. Samuel Samu super.
சம்பளம்லாம் கிடைக்கும்.
படிப்புக்கு எப்படி சம்பளம் கிடைக்கும்? நாலு வருஷம் ப ரெண்டு வருஷம் படிப்பு, மூணாவது வருஷம் என்னமோ இது, நாலாவது வருஷம் பிராக்டிஸ் அந்த மாதிரி வருவாங்க போல.
Hi hi Gopinath அண்ணா. அக்கா தங்கச்சி உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு வேடிக்கையான சவால் இருக்கும்.
அதுக்கப்புறமும் வக்கீலோடது டாக்டர்ஸ் எல்லாம் பிராக்டிஸ் தான் பாப்பா, கம்ப்ளீட்டுங்கிறதே கிடையாது.
இது ரொம்ப வேடிக்கையான கேம். ஓகே ப்ளூ ஐடால் சொல்லுங்க. எஸ் ஜீவன். நிஜமாலுமே என்னோட மகா டென் thank you. என்ன டென்னு? பத்தாவது படிக்கிறீங்களோ?
இது
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பாப்பா அம்மா எங்க? அம்மா அங்க இருக்காங்க.
ஊருக்கு போவாங்க பஸ்ல. நான் மயங்கிட்டு
போட்டு
அப்புறம்
அந்த அளவுக்கு
இந்த விளையாட்டு இப்படித்தான் இருக்கு தங்கச்சி. அக்காவின் பின்னால் உட்கார்ந்து வாயை மூடணும். நாங்க அக்காவின் கிட்ட வேடிக்கையான கேள்விகளை கேட்டு அக்கா என்ன சொல்றாங்கன்னு யோ
கனிமா கைய நல்லா சோப் போட்டு கழுவுனு.
யூகிப்போம்.
யூகிப்போம். உங்க பக்கத்துல இருக்க பாப்பா எத்தனை பிடிக்கும் படிக்கும்?
என்ன கனி உக்காந்தா இந்த வேலை இல்ல ஓடுற.
லெவல்த்து. ஜபா சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு. யாராவது தப்பா கமெண்ட் பண்ணா ஃபீல் பண்ண வேண்டாம் பாப்பா. ஓகே அண்ணா. ஹாய் ஏகே, நீங்கள் என்ன என்னடா ஏரியா?
எங்க நம்ம முன்னாடி ஒரு கடை இருக்கு அங்கதான்
நாங்கள் கோவை ராமநாதபுரம். இந்த விளையாட்டு உங்கள் பக்கத்தில் இருக்க பாப் அதான்டா மணி, I love யூடா.
அந்த க- முதல்ல நம்ம இங்க இருக்கும்போது முதல்ல கடை போட்டிருந்தாங்கல்ல, அவங்க அந்த பக்கம் ரோட்ல கடை ஹோட்டலே திறந்துட்டாங்க. இப்ப இவங்க வந்து ஒரு வீட்டுல இருக்கிறவங்ககிட்ட பண்ணிட்டு இருக்காங்க.
நான் சொல்கிறேன் பாரு, I love யூடா. லவ் you two சொல்லுடா மாமா.
இவ எவ்வளவு பேரு
ஹரி விட்டுருங்க, அவர் சொல்லிட்டு போட்டோம்.
ஐம்பத்தொன்னு.
விளையாட்டை தொடங்குவோம். நீங்கள் ஜெயிச்சா நான் ஐநூறு சூப்பர் சேட் பண் பண்ணிடுவேன்.
அம்மா வாழ்க்கையில செய்யல செய்யல நான் சொன்னே செஞ்சு வந்துருச்சு. அம்மா நான் சம்மர் பேசாம ஒரு குழு கடை.
ம், நம்பிட்டோம். தாஜ்மஹால் நீதாண்டா ஏன் அழகு அழகி. தப்பாக கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்க படிக்காதீங்க. ஓகே ஓகே. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு.
அம்மா ஸ்கூல்ல பாப்பா
விளையாட்டை தொடங்குவோம்.
நான் ஓட்டுனவரைக்கும் ஒரு நாள் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஓட்டிருந்து நல்லா அம்மா ஓடுறது இல்ல இரநூறு ஓட்டிட்டேன்.
நான் சுகம். ஓகே, ஹாய் ஹாய். பாப்பா நல்லா படிக்கணும். ஓகே அண்ணா. ஹாய் குட்டீஸ். ஹாய் அண்ணா. புது வர புது உறவு எங்கம்மா தங்கச்சி? புது உறவு அங்கே இருக்காங்க வீட்டில், நாங்கள் இங்கே இருக்கோம்.
அம்மனி நூத்தி காசு
தொடங்கு அக்கா தங்கச்சி. இல்லைங்க வேண்டாம்.
அன்னைக்கு அன்னைக்கு கணக்கு போட்டு வச்சுட்டேன்.
அம்மா டுடே என்ன ஸ்பெஷல் பண்
மேல போற அம்மா இல்லம்மா இவ்வளவுதான். நானே
அம்மா ஓகே ஓகே. நாங்களும் ஃபஸ்ட்டு சுங்கத்தில் தான் இருந்தோம்.
இந்த பையன் தெரியுதா? அந்த குண்டு பிள்ளையோட புருஷன்
சுங்கம் இல்ல
அவன்
மேல இருப்பான்ல,
சுகம்.
சொல்லிட்டு போகட்டும்.
எங்க அம்மாவை எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டு போகுது.
நீ நீ எப்படி சொல்லலாம்? நீ பிளாக் பண்ணுவேன்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். நீ என்னன்னா சொல்லிட்டு போகட்டும் விடுன்னு சொல்ற. பிளாக் பண்ணு ஜபா.
ஐயோ, நீங்களே அதுல இருக்கீங்கல்ல, பிளாக் பண்ண வேண்டியதானே? உங்களுக்கு ஸ்பேனர் அப்புறம் எதுக்கு கொடுத்துருக்கு?
இல்லை, அவர் ஒன்றும் தப்பா எதுவும் பேசல.
ரெண்டு நாள் நல்லா ஒரு ஆயிரத்தி
யாரு?
இவர் தான் பேட் வேர்ட் பேசுறாரு ஹரி.
ஐநூறு சம்பளம் சம்பளம் ஆயிரத்தி ஐநூறு லாபத்தை பார்த்தோம்னு மாதிரி சும்மா சிக்கன் பிரியாணி, mutton sukka, chicken sukka, biryani, chicken, beef chilli, மீன், நல்லா மூத்தம் போட்டுட்டோம்.
ஆ, நீங்கள் உக்கடமா? இல்லை இல்லை, எங்கள் பாட்டி வீடு Ukkadam. Hi Rocket City gang. Hi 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 Jagan அண்ணா. உங்கள் நேம் என்ன? ஜபா ஷீபா.
தயிர் பச்சடி, அந்த இதுக்கு மசாலு chapati kurma, சால்னா வேற கறி போட்டு நல்லா வச்சு இது தேங்காய் சட்னி, சாம்பார், அப்படியே பத பத பத
ஹாப்பீஸ். ஓகே ஹாய். ரெண்டு பாப்பா. Good night good night. உங்கள் சின்ன வயசு பிடிச்ச பொம்மை என்னடா?
சின்சான் பொம்மை.
என்ன பண்ணுறீங்க?
அன்னைக்கு மெத்த ஓடவே இல்லை.
சாப்பிட்டீங்களா? ம் இன்னைக்கு ரொம்ப டல்லாக இருக்குது. ஸோ இன்ன இதையோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
பாய்.
அந்த கறியை அம்மா கொடுத்துட்டுங்க.
அப்போ லைக் பண்ணுங்கள்.
அடுத்த நாள் கேன்சர் அடிச்சுட்டு சூடு பண்ணிட்டு
இருங்க, ஐம்பத்தி நாலு பேர் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிறோம்.
அப்படியே டெய்லி கொடுக்க முடியுமா?
கடகடன்னு லைக் பண்ணுங்க பார்ப்போம்.
அப்படியே டெய்லி கொடுக்க முடியுமா?
நைட்டு தின்னும், மகன் தின்னும், பொண்டாட்டி தின்னும்.
ஒரே ஒருத்தர் மட்டும் லைக் பண்ணியிருக்காரு. பதினெட்டாயிடுச்சு.
அடுத்த நாள்
I love யூன்னு
காலையில
கணேசு கீழே எல்லாம் பறிக்காதடா.
சொல்லுவாங்க, அப்புறம் பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. லூசு ஜபா, ஓகேவா?
ம்.
சொன்னால் புரிஞ்சுக்கோ, ஓகேவா?
சொன்னா புரிஞ்சுக்கோ, ஓகேவா? அண்ணா சொல்ற கேட்டுக்கலாம்னு கேட்டுக்க ஜபானி.
அண்ணா சொல்கிறேன் கேட்டுக்கலாம்னு கேட்டுக்க மாற்ற ஜபா நீ.
கஸ்டமர் கொடுத்துட்டா உங்களுக்கு மூஞ்சி இருக்காது.
ஓகே சொல்றீ.
ஆ ஓகே அண்ணா.
ரொம்ப டல்லா போகுது.
தங்கச்சி பின்னால் உட்காந்து ஒரு வகையால் கவின் வாயை மூடணும்.
இல்ல, அது மாரி இப்போ கரெக்டா ஒரு ஒரு ஐம்பது ரூபா
தங்கச்சி பற்றி வேடிக்கையான கேள்விகளை கேட்போம்.
சரிங்க.
கேக்குறாங்க. அதை கட்டி கொடுத்தோம்னா மூஞ்சி இருக்காது.
நலமா இருக்கீங்களா? நலமா இருக்காங்க.
இல்ல கொஞ்சம்
சரி, பாய் பந்தங்களே.
நெத்தி பொட்டி நோரமா நீ தொனாலும் வாழ்ந்திடணும் நெஞ்சுக்குழி.
ஆமா கேட்பாங்க. அதுகெல்லாம் அந்த அந்த புள்ள ஒருத்தன் வருவான் நாய் ஆயான்னு, அவனுக்காகவும் அவங்க அம்மா அவங்க அப்பா சொல்லி
பாய் பாண்டியம்.
நலமா இருக்கீங்களா?
அவங்க ஆயா நல்லா சாப்பிடுவான்.
நலமா இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷீபாக்கு இருக்கிற பாசம் கூட என்னோட ஜபாக்கு இல்லையே.
இன்னும் அந்த அக்கா போன காலையில வச்சுருவாங்க.
பாய் பாய்.
எவ்வளோ
ம் லைக் பண்ணுங்க.
நாற்பத்தி ஒன்பது
லைக்?
இருபத்தொன்று.
ஓகே பாய் ஜபா. நான் நாளைக்கு தான் சொல்கிறேன், நல்லதுக்கு தான் சொல்கிறேன்.
நல்லா ஒரு நூறு லைக் ஐம்பது அது கிச்சன்ல பார்த்தோம்னா செம்ம லைக் வருது.
ஓகேவா? ஓகே அண்ணா பாய். ப்ளீஸ் ஒரு லவ் சொல்றியாடா?
கேம் ஸ்டார்ட் அக்கா தங்கச்சி.
ஏன் வைரமே?
எங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம்
இல்லை அண்ணா சாரி, கேம் ஸ்டார்ட் அக்கா தங்கச்சி. இல்லை தம்பி, இன்னொரு டைம் விளையாடலாம்.
லட்சணா. ஏய்,
யார் கேக்குறா?
யாரும் கேட்கல. இல்லை, பின்னாடி உட்காந்து என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க.
வச்சுட்டு போயிட்டாங்க.
கொத்தமல்லி.
காவியா பாப்பாடி,
ஹாய், ஐயோ பேரு காவியா தான்.
என்னத்த
காவியா தானே? I love you செல்லம்.
Divya. இல்லை இல்லை இல்லை,
பாப்பா உன் இன்ஸ்டா இன்ஸ்டா ஐடி சொல்லு பாப்பா.
காவியா மாதிரி இருக்காங்க.
இது என்னதான் கோவை அம்மா பொண்ணுங்க.
ஹாய் ஹாய்டா. மட்டும் ஒரே ஒரு நிமிஷம். காவியா பாப்பா எப்படிடா இருக்கியா?
அழகி
நல்லா சொல்லு. புது லொக்கேஷனாக இருக்கு.
குழலியாய் புது லொக்கேஷனாக இருக்குது. ஆமாம் ஆமாம்.
ஆமாடா.
கடைசி புள்ள மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கியாடா திவ்யா?
அப்படியா?
எப்படி இருக்க?
தெரியல, ரொம்ப இதா இருக்க மாதிரி இருக்குது.
தூக்கம் வரல வரல ஜப்பா. உன்னோட அண்ணன் கரெக்டாக தான் பேசுவேன், ஓகேவா?
இவங்களுக்கு ரெண்டு, ஒரு புள்ள ஒரு பையன்.
தப்பா எதுவும் பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோ.
தெலுங்கு வளைக்கு இருக்கிறவங்க
ஓகே.
சாப்பிட்டோம்டா திவ்யா பாப்பா, நீ சாப்பிட்டியா? இது திவ்யா வேற பேருன்னு நினைக்கிறேன். ஐயோ, எனக்கு பேரே மறந்து.
நான் ஸ்டெயின்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல். நீங்கள் which school பாப்பா? நான் இங்கே ஒரு ஸ்கூலில் தான், இங்கே ஒரு ஸ்கூலில் ஸ்கூலில் படிச்சுட்ருக்கோம்.
ராமநாதபுரம் கவர்மெண்ட் ஸ்கூல்.
நான் பேசுனதில் ஏதாச்சும் தப்பாக இருக்கா?
அம்மா கட் பண்ண சொல்லிச்சு, கட் பண்ணிடலாம்.
இல்லை இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு உன் கை மோதிரம் போட்டு.
ஏன்டா பாப்பா? காவ்யா இது தி திவ்யாவோ காவியானா எனக்கு தெரியல.
ம் கையில் மோதிரம்.
காவியா முருகன் உன்னோட நேம் என்னடா? எனக்கு கரெக்டாக தெரியல, மறுபடியும் சொல்லு.
படித்தேன் படித்தேன் மணி சி ஹரி. சரி ஓகே பந்தங்களே, நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.
சரி சரி.
நாளைக்கு டக்குன்னு வந்துருங்க.
ஆமா, அங்க அந்த சரக்குங்கலாம் கொஞ்சம் இதா கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷா இருக்கும். எங்க ஊர்லயே அப்படிதான்.
படித்த படித்த ஹரி.
டூர் போயிருந்தீங்களா? மணப்பாடு சர்ச்சு தானே திருவிழா நடந்தது அங்கதானே?
நான் பேசுனதில் ஏதாச்சும் தப்பு இருக்கா ஜபா?
மணப்பாடு சர்ச்
இல்லை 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 ஹரி.
நேர்பார்வை படத்துல வந்து அந்த கடலோரத்துல இருக்கிறது இது. ஆமா, அது இப்போ ட்ரெண்டிங்ல இருந்தது. அப்படியே போயிட்டு வந்தீங்க. ஆமா ஆமா ஆமா.
ஜபா உன்னோட அண்ணன் கரெக்டாக தான் பேசுவேன், ஓகேவா?
அது சூப்பரா கட்டியிருப்பாங்க அந்த சர்ச்சு.
தப்பாக எதுவும் பேசியிருந்தா மன்னிச்சுக்கோ.
நல்லா இருக்கும், சூப்பரா கட்டியிருப்பாங்க
ம் ம் ஓகே, படிச்சுட்டேன். Okay, good night good night.
கடலோரத்துல. ஆமா.
திவ்யா பாப்பா பேர் சொன்னாங்க காவியா.
ம் ஓகே ஜபா, ஓகே ஓகே ஹரி.
ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல, கடல் எல்லாம் நமக்கு ஆச்சரியம். அதனால நம்மளும் நாங்க எங்க ஊருக்கு போனா கடல்ல போய் அப்படியே முங்கிருவோம். ஏன்னா நம்ம இங்க பார்க்க முடியாது. நான் என்ன பண்றது?
ஹாய் ஐயப் ஐயம்.
யாரு?
ஓகே, லைவ் கட் பண்ணு, நாளைக்கு போடலாம் ஜபா.
எது?
பாய் பாய் பந்தங்களே, எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நான் உனக்கு தங்க கொலுசு போட போகிறேன். அப்படியா?
ஓகே, நீங்கள் யாருக்காச்சும் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்
கிளிக்
அவன் ஒரு
பண்ணுங்க.
பண்ணுங்க.
நம்ம வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
அங்கேயே அப்படிதான் பூனை போட்டு விட்டாலும் ஏத்தி
பாய்.
பாய்.
விட்டுருவான், எது விட்டாலும் ஏத்தி விட்டுருவான். அந்த ஆள் சுங்கத்திலே அப்படிதான் ரோட்டு மேலதான்.